வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Bank of Maharashtra. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எழுபதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஐம்பத்தி ஏழு ரூபான்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு கொஞ்சம் மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பத்தொன்பது, ஹை வாலட்டாலிட்டி. இவனுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ரெவென்யூ மிக்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம். நான் குவார்டர்லி ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்க்க பார்க்குறோம். செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆல்மோஸ்ட், நான் முழு எண் மாத்திரம் சொல்கிறேன் ஃப்ராக்ஷன் விட்டுட்டு, செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து கோர் பேங்கிங்லேருந்து வந்திருக்கு. டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ட்ரெஷரியிலேருந்து வந்திருக்கு. ஸோ இப்போ கோர் பேங்கிங் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். அதுக்கு அடுத்து முக்கியமாக நம்ம செக் பண்ண வேண்டியது gross N P A and net N P A. Gross N P A ஒன்று புள்ளி எழுபத்தி மூணுன்னு இருக்கு. இது லெஸ் தென் த்ரீ இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நெட் என்பிஏ புள்ளி பதினெட்டு ஃப்ராக்ஷன்ல இருக்கு. இதுவும் நல்ல பாசிட்டிவ் தான். என்ஐஎம் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் மூணு புள்ளி பதினாறு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து நேஷனலிஸ்ட் பேங்க்குக்கே இருக்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் லெவல் தான் என்ஐஎம் இருக்கு. ஸோ இது வந்து தவிர்க்க முடியாது. இருந்தாலும் இது பாசிட்டிவ் பாயிண்டாக தான் நம்ம நேஷனலிஸ்ட் பேங்க்குக்கு கருதுறோம். இப்போ நம்ம குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் இதுல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினாறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு கம்பேர் பண்ணும்போது டோட்டல் ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் வந்து ரெண்டு கோடி தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் இந்த குவார்டருக்கும் ரெண்டுங்கிற லெவல் மெயின்டைன் ஆகுது. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் ஏழு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் த்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வந்திருக்குன்னு நம்புறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இபிஎஸ் ஓட டிடிஎம் கம்பேர் பண்ணும்போது six point nine six point nine இருக்கு. அதுக்கடுத்து மார்ச்ல வந்து பாயிண்ட் த்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஜூன்ல அடுத்த பாயிண்ட் த்ரீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இங்கே கன்சிஸ்டண்டா point three point three increase ஆயிருக்கிற இந்த ரெண்டு குவார்டரா.
அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புறதுக்கான, நம்பிக்கை வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இந்த இடத்துல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்துருவோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல ப்ரொமோட்டர்ஸ் எழுபத்தொன்பது பர்சன்ட் அப்படியே இருக்கிறாங்க, பிளெஜஸ் எதுவும் இல்லை. மார்ச் மாதம் தான், ஜூன் மாசத்துக்கு எஃப்ஐஎஸும் சரி டிஐஎஸும் சரி எந்த சேஞ்சஸும் ஹோல்டிங்ல பண்ணல. மார்ச் மாதம் தான் இவங்க வந்து ஒரு பாயிண்ட் டூ இன்க்ரீஸ் ஆகி, அதாவது எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் டூ இன்க்ரீஸ் பண்ணி ஒன் பாயிண்ட் செவன்டி டூன்னு வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் இன்க்ரீஸ் பண்ணி பாயிண்ட் நைன் அப்படிங்கிற பொசிஷன்ல வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி நாலு, ஃபேர் பிரைஸ் எழுபத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் ஐம்பத்தி ஏழு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி அஞ்சு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவும் அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, பிஇ அண்ட் பிபியும் அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. இப்போ ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோல நம்ம ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணக்கூடியது one, one point five, two, two point five அப்படின்னு புல்லிஷ் ட்ரெண்ட்ல நம்ம அசியூம் பண்ணுவோம். ஆனா இவன் இப்போ ஒண்ணுக்கு கீழே தான் இருக்கிறான். அந்த மாதிரியான சூழலாலும் சரி, இவனுடைய நார்மலா இவனுடைய அப்சர்வ் பண்ணும்போது point two five point two ஃபைவா ரெசிஸ்டன்ஸை வந்து ஸ்கிப் இது பண்ணிட்டு போறான், கடந்து கொண்டு போறான். இப்ப பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவனுக்கு பத்தொன்பது ரூபா, இவனுடைய ரூபா ரூபாய்க்கு வந்து பத்தொன்பது ரூபா இவனோட பிரைஸ் வருது. அது என்னன்னாக்க point two five into seventy சிக்ஸ்ன்னு போட்டோம்னா பத்தொன்பது ரூபா வரும் ஒரு ஒரு யூனிட்டுக்கு. இப்ப பாயிண்ட் செவன்டி ஃபைவ்ல இருக்கிறான். அப்ப ஒன்னுக்கு ரீச் ஆனா அப்படின்னு சொன்னோம்னாக்க செவன்டி சிக்ஸ் வந்துடும், பத்தொன்பது ரூபா. ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னு போட்டோம்னா இங்க வந்து தொண்ணூத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள ஓடியாந்துரும். அதுக்கப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க நூத்தி பத்து ரூபா, நூத்தி பதினாலு ரூபா, நூத்தி பதினாலு ரூபா ரேஞ்சுக்குள்ள ஓடியாந்துரும். அதே சமயத்துல இப்ப இருக்கக்கூடிய லெவல்ல இருந்து பாயிண்ட் ஃபைவ் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு முப்பத்தி ஆறு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா கிட்டக்க அவன் கீழே இறங்கும். முப்பத்தி ஆறு ரூபாலேருந்து முப்பத்தி எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள இவன் வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து ஓரளவுக்கு கீழே இறங்கினா என்ன, மேலே ஏறினா எவ்வளவு தூரத்துக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து யூகிக்க முடியுது. இவன் வந்து இவனுடைய சப்சிக்வெண்ட் மூவ்மெண்ட்டை நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம்ல பார்ப்போம். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது seven point five current E P S உடைய டிடிஎம், அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இவன் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது ஒன்று புள்ளி எழுபது. அதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் லோவை, ப்ரீவியஸ் சைக்கிளுடைய லோவை கீழே பிரேக் பண்ணி சப்சிக்வெண்ட்டாக ஃபாலோ ஆனான்னாக்க அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி இருக்கு. ஏன்னா இதுல ரெண்டு காரணம். ஒன்று வந்து நமக்கு ஆவரேஜ் கூட இருக்கு, இன்னொன்று வந்து இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு காரணத்தினால ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுவானா, கீழே பிரேக் பண்ணுவானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு சந்தேகம்தான். அதே சமயத்தில் கியூ ஒன் அதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால மேலையும் பிரேக் பண்றதுல ஹைட்டையும் பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ ரேஞ்ச் பவுண்டு. இப்போ இந்த ரேஞ்ச் பவுண்டில் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அதே மாதிரி இதுவும் வந்து நமக்கு ஆவரேஜும் எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கூட இருக்கிறதுனால இவன் மேலேருந்து ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அங்கக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா two two point five two two அதுக்கு மேலே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நல்ல லீடு எடுத்து போறதுக்கான அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். இங்க நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் டூல இருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். எஸ் டூ முப்பத்தி நாலு, S S two S one உடைய மிட் பாயிண்ட் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி மூணு, எஸ் ஒன் எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தி ஏழு, பிபியோட பாட்டம் நூற்றி ஆறுலேருந்து நூற்றி ஏழு. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள வரான். ரேஞ்ச் பவுண்டுனாக்க S one and S two தான் ரேஞ்ச் பவுண்டு. எஸ் டூ வரைக்கும் கூட சப்போர்ட் அடிக்கல. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால எஸ் ஒன்ல இருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இவன் வந்துட்டு அங்க அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ சுத்திக்கிட்டு இருக்கிறான். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால ஸ்லோவா கூட இவன் மேலே ஏறலாம். ஆனா அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் இப்போதைக்கு மேலே பிரேக் எஸ் ஒன்னு பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு நமக்கு இல்லை. ஏன்னா கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால பிரேக் பண்ணுவானாங்கிறது சந்தேகம் தான். அதனால இதுக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த சைடு எப்படி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்தாலும் அதே மாதிரி இங்கிட்டும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். அப்ப இங்க ஃபிஃப்டி பர்சன்ட் போடும்போது இது எழுபத் ஐம்பத்தி அஞ்சுன்னு வச்சுக்குவோம், இருபதுன்னா ஒரு பத்து, ஒரு அறுபத்தி மூணு ரூபா கிட்டக்க அறுபத்தி மூணு ரூபா ரேஞ்சுக்கு வந்து ஒரு கோடை போட்டு வச்சுக்கலாம். இந்த ரேஞ்சுக்குள்ள இவன் சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு அறுபத்தி மூணு ரூபா. அதே இது வந்து அப்பர் சைடாகவும் அறுபத்தி மூணு உடச்சிட்டானா எழுபத்தஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே சமயத்துல இந்த சைடு வந்து ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலுன்னு வச்சுக்கோ, இந்த இருபதுன்னா இங்கிட்டு ஒரு நமக்கு ஒரு பத்து ரூபா. ஸோ இப்போ இந்த இடத்துல அறுபது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அப்ப நாற்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி மூணு இல்லாட்டி அறுபத்தி ரெண்டு, இந்த அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு இந்த ரேஞ்சுக்குள்ள இவன் போயிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப வந்து இவன் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும். மிட் பாயிண்ட் டு அறுபத்தி மூணு, அதாவது ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தி மூணு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.